விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். கடவுச்சீட்டை பெற்றுக் கொள்வதற்கான முக்கிய அறிவித்தல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இன்று முதல் இனிவரும் காலங்களில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் சேவையை பெற்றுக் கொள்வதற்கு முன்கூட்டியே கால நேரம் ஒதுக்கிக் கொள்ள வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. அதிக எண்ணிக்கையான மக்கள் இன்று குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்திற்கு பிரவேசித்திருந்ததால் அங்கு ஸ்தம்பித நிலை ஏற்பட்டிருந்தது. எதிர்காலத்தில் இவ்வாறான நிலைமை ஏற்படுவதை தவிர்க்கும் நோக்கில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்திருக்கிறார். இதன்படி குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் இணையதளத்திற்கு சென்று திகதி மற்றும் நேரத்தை முன்கூட்டியே ஒதுக்கிக் கொண்டு அதன் சேவையை பெற்றுக்கொள்ள பிரவேசிக்குமாறு பொதுமக்களிடம் அவர் கோரியிருக்கிறார். விலை குறைப்பில் மோசடி தொடர்பில் நாடளாவிய ரீதியில் சுற்றிவளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. மின் கட்டணம், சமையல் எரிவாயு போன்றவற்றின் விலை குறைப்பின் பிரதிபலன் நுகர்வோரை சென்றடைகின்றதா என்பது தொடர்பில் ஆராயும் நோக்கில் நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றிவளைப்புகள் மேற்கொள்ளப்படுகின்றன. நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் இதனை தெரிவித்திருக்கிறார். மக்களிடமிருந்து கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகளை ஆராய்ந்து இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிர்வாகத்திற்கு எதிராக சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருக்கின்றன. ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் நிர்வாகத்திற்கு எதிராக கொழும்பில் பல இடங்களில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருக்கின்றன. இலங்கையில் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகள் இடம்பெறும் போது இவ்வாறான சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டு எதிர்ப்பு வெளியிடப்படுவது வழமையாகும். குறித்த சுவரொட்டிகளில் சில எதிர்ப்பு வாசகங்கள் எழுதப்பட்டிருந்ததோடு அதில் கிரிக்கெட் பாதுகாப்புக்கான தேசிய அமைப்பு எனவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் மற்றும் லங்கா பிரீமியர் லீக்குடன் தொடர்பட்ட சூதாடிகளுக்கு எதிராக சர்வதேச கிரிக்கெட் பேரவை நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த சுவரொட்டிகளில் கோரப்பட்டிருக்கிறது. இவைதான் நாங்கள் சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.